அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். ஜெய் குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின இராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து நம்ம தொடர்ந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம தன் வீதிக்கு தானே கர்த்தா அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்த வந்து கடந்த சில நாட்களாக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து சில விஷயங்களை பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதோட தொடர்ச்சியாக பார்ப்போம். இதில் சாமி என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு குழந்தை வந்து குழந்தை பருவத்தில் வந்து சிலர் குழந்தைங்க வந்து சில சுறுசுறுப்பாக பிறக்குது, சிலர் வந்து ரொம்ப சோம்பேறியாக வந்து பிறக்குதுங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பூர்வ ஜென்மத்தில் வந்து அவங்க வாழ்ந்த வாழ்க்கையும் அவங்க கொண்ட இச்சைகளும் தான் வந்து அதுக்கு காரணமாக இருக்கிறதா சாமி நமக்கு சொல்கிறார். மரணம்ங்கிறது நமக்கு எப்போ ஏற்படுதோ அப்போ நமக்குள்ளார இருக்கிற பூர்த்தி அடையாத ஆசைகள் எல்லாமே வந்து அழிக்க முடியாமல் வந்து நமக்குள்ளார இருக்குது. ஜனனம் மரணம்ங்கிறது பிரகிருதியோட விதியாக வந்து நமக்கு வந்து இருக்கிறதா சாமி நமக்கு சொல்கிறார். இந்த மரணம்ங்கிறது நம்ம இச்சையை வந்து ஒளிஞ்சு போக விடாமல் நமக்குள்ளார இருக்க இச்சையெல்லாம் மரணத்தினால வந்து ஒழியாமல் நமக்குள்ளார அப்படியே தான் இருக்குது. இது எப்படி உதாரணம்னா, ஒரு மெழுகுவத்தி எரிஞ்சுது அப்படின்னா அது முழுமையாக எரிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது நம்மளால். அதுக்குள்ளார இன்னும் மெழுகுங்கிறது வேறு வடிவத்தில் ஒழுகி தான் போயிருக்குது. இந்த மாதிரி தான் மரணம்ங்கிறது நம்ம ஜீவன் பிரிஞ்சு போனாலும் அந்த பிராணவாயுவில் வந்து அந்த ஆசைகள் சலனம்ங்கிறது இன்னும் ஒன்றுபட்டுட்டே தான் அந்த மனமாக இருக்கிறதா சாமி நமக்கு அழுத்தமாக சொல்கிறார். அப்போது இந்த மரணத்தின் மூலியமாக இந்த வந்து ஒரு ஜீவனுக்கு வந்து விடுதலைங்கிறது கிடைக்கிறது இல்லை. இங்கே வந்து அந்த பிராணவாயு கூட அந்த மனசில் அந்த விகாரமான அந்த ஆசைகள் எல்லாமே வந்து இன்னும் ஒன்றுபட்டுட்டு தான் இருக்குது. அதனால தான் எல்லா ஞானிகளும் யோகிகளும் வந்து இந்த பிராணனை வச்சு நமக்கு வந்து முக்தி அடையிறதுக்கான வழிமுறையை வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா, இந்த ஜீவன் வந்து இந்த பிரிஞ்சு போகையில் அந்த ஆசைகள் எல்லாமே வந்து அந்த பிராணனோட ஒன்றா கலந்துருக்கும் போது அந்த பிராணனை கொண்டு போய் ஐக்கியப்படுத்தி இருக்கையில் அது வந்து மனசாக வந்து அந்த பிராணன்லேருந்து மனமாக அடுத்தது விகாரமாக வேலை செய்யாது. அந்த பிராணனை வந்து ஆயமம் செய்கிறது தான் பிராணாயாமம்னு சித்தவேதம் நூலில் வந்து அழுத்தமாக சாமி சொல்லியிருப்பார். அந்த பிராணனை ஆயமம்னா தடுத்து நிப்பாட்டுறது. அப்போ அந்த மாதிரி பிராணனை வந்து நம்ம வந்து தடுத்து நிப்பாட்டிட்டோம்னா அடுத்து நமக்குள்ளார மனசாகவும் விகாரமாகவும் நமக்குள்ளார எண்ணங்கள் தோன்றாது. அப்படி இருக்கையில் அடுத்த மறுபிறப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு இருக்காதுங்கிறது வந்து இந்த இடத்துல சாமி ராமதீர்த்த பரமஹம்சரோட வாக்கும் மற்ற மகான்களான சிவானந்த பரமஹம்சர், பரம சிவோகானந்தர் இவங்க சொன்ன வாக்கும் ஒன்றுபட்டே வந்து பொருளாகுது. ஏன் வந்து பிராணாயாமம்ங்கிறத வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப அழுத்தமாக இந்த இடத்துல சாமி நமக்கு சொல்கிறார்.
அப்போ அடுத்தது சொல்றாரு என்னன்னா, ஒரு பெற்றோரை கூட வந்து நம்ம தான் வந்து தீர்மானிக்கிறதா சாமி நமக்கு சொல்றாரு. உயிரோடு இருக்கும்போது நம்மளோட பூர்த்தி செய்யப்படாத ஆசைகள் வந்து எப்படி ஒரு தோட்டத்துல வந்து ஒரு செடியில வந்து ஒரு மொட்டு பூக்குதோ, அந்த மொட்டுல இருந்து எப்படி வந்து மலர் இதெல்லாம் வந்து வெளியில வருதோ, அந்த மாதிரி வந்து நமக்குள்ளார இருந்து அந்த பூர்வ ஜென்ம வாசனைகள் எல்லாமே வந்து வெளியில தட்டிட்டு வரதா சாமி நமக்கு சொல்றார். இப்போ இந்த ஞாபக சக்திங்கிற விஷயத்த வந்து சாமி நமக்கு எப்படி சொல்றார் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணம் சொல்றாரு. ஞாபக சக்தி அப்படின்னா என்னன்னு. இப்போ ராமன் அப்படிங்கிற ஒருத்தன் வந்து ஆங்கில மொழியை வந்து நல்லா பேசுறான். ஆனால் அவன் ஆங்கில மொழியை பேசும்போது அவன் வந்து தமிழ் மொழியை வந்து மறந்துட்டதா வந்து பொருள் ஆகாது. ஏன்னா அவன் இங்கிலீஷ் பேசும்போது அவன் வந்து தமிழையும் வந்து மனசுல வச்சிருக்கான், ஆனால் வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கிறான். ஆனால் மறுபடியும் மனசுக்கிட்ட உள்ளுக்குள்ளார போய் அதை வந்து வெளியில கொண்டு வந்தான் அப்படின்னு ஞாபகப்படுத்தி பார்த்தோம்னா அந்த தமிழ் மொழி வந்து அப்போ வந்து வெளியில வரும். இங்கிலீஷ் பேசின முடிச்சதுக்கப்புறம் அந்த தமிழ் மொழினாலே அவனால் பேச முடியும். அந்த மாதிரி ஞாபகத்தின் மூலியமாக உள்ளுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வெளிக்கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த ஞாபக சக்தியோட பெருமையை வந்து சொல்றார். இந்த ஞாபக சக்தியின் மூலியமாக முன்ஜென்ம வாசனைகளையும் நம்ம வந்து திரும்ப திரும்ப வந்து ஞாபகப்படுத்தி பார்க்க முடியும் அப்படிங்கிறதையும் சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து இந்த இடத்துல அற்புதமாக சொல்றார். சரி, அப்போ இதோட தொடர்ச்சியை வந்து நம்ம நாளைக்கு பார்ப்போம். தன் விதிக்கு தானே கர்த்தா அப்படிங்கிற. நீ கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.